நோய்க்கும் மருந்துகள் கிடையாது என்பதை நாம் அறிகின்றோம், தெளிவாக அறிகின்றோம். ஒவ்வொரு மருந்துக்கும் 10 பக்க விளைவுகள் இருக்கின்றன என்பதை அறிகின்றோம். ஒரு நோய்க்கு அது குணமாகக்கூடிய சக்தி இல்லை, 10 விளைவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது குணமாக்கும் என்று நாம் நம்புகின்றோமே, நம்மை விட அறிவின் பாதையிலிருந்தும் வழிகட்டவர்கள் யார்? நியாய உணர்வுகளுக்கு எப்பொழுது நாம் மதிப்பு கொடுக்கவில்லையோ, நம்முடைய தீமைகளுக்கு நம்முடைய கேடுகளுக்கும் நாம் முதற்கண் காரணமாக அமைகின்றோம். பின்னர் இறுதியாக என் இறைவனிடம் திரும்புகின்றேன், என் இறைவனே எனக்கு நீ வழிகாட்டு, என்னை காப்பாற்று என்று. இறுதியாக நான் என் இறைவனிடம் திரும்பும் பொழுது, என்னை பாதுகாத்துக்கொள் என்று கேட்கும் பொழுது அன்று கேள்வி கணக்கு இருக்கின்றது. இதுவரையில் உங்களுடைய அறிவை நம்பினீர்கள், பின்னரும் உங்களுக்கு சோதனைகள் ஏற்பட்ட போது நீங்கள் உங்களை அறியாமலேயே இரவு பொழுதுகளில் கண்ணீர் விட்டு என் இறைவனை காப்பாற்று என்று கூறியிருக்கின்றீர்கள். அப்பொழுதெல்லாம் என்னுடைய உதவி உங்களுக்கு வந்தது. ஆனாலும் மறுநாள் நீங்கள் எந்த மாத்திரைகளை சாப்பிட்டீர்களோ அதனையே நீங்கள் அதிகமாக உட்கொள்வீர்கள், இதுதான் என்னை காப்பாற்றியது என்று. இணை வைப்பிலிருந்து நீங்கள் விலகினால் தவிர இறைவனுடைய அருள் இல்லை. என்னுடைய விருப்பங்களுக்கும் நிகழ்வுக்கும் இடையே நான் செய்யக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றன, அதில் நன்மைகள் இல்லை. அதில் கேடுகள் அதிகமாகும் பொழுது பயத்தோடும் கலக்கத்தோடும் கவலையோடும் சில சமயங்களில் அழுகையோடும் சில காரியங்களை செய்கின்றேன். அங்கு எனக்கு நன்மையாக இருக்கின்றது. எப்பொழுது இறைவனை மறந்து நான் செய்த இந்த காரியங்களில் தான் எனக்கு நன்மை இருக்கிறது என்று எண்ணி அந்த வகைகளில் நான் என்னுடைய வாழ்க்கையை தொடர்கின்றேன். இது எனக்கு சாஸ்வதம் என்று, சுகம் அளிக்கக்கூடிய உபாயம் என்று. அங்கு அந்த சுகம் இல்லை என்பதை இனியும் அடுத்த இறைவனுடைய வேதனை வரும்பொழுது, இதை விட மகத்தானதாக வரும்பொழுது நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்பாக இன்று நாம் திருந்த வேண்டும். இணை வைக்க வேண்டாம். உங்களுடைய காரியங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒன்றுமே உங்களுடைய நன்மைகளை கொண்டு வரவில்லை. நீங்கள் உங்களுடைய உளப்பூர்வமாக இறைவனை ஏற்று பாவ மன்னிப்போடு கதறி அழுதவர்களாக எனக்கு சுகமாக வேண்டுமே என்று கேட்கும் பொழுது அப்பொழுது அவனுடைய உதவி வந்தது. அந்த சமயத்தில் நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த மருந்துகளை நீங்கள் மறுநாள் நினைவிக்கின்றீர்கள், இந்த மருந்து தான் சுகமாக்கியது என்று. அந்த நம்பிக்கைக்கு உரிய கூலி கொஞ்ச நாளைக்கு போகும். நம்பிக்கை என்ற ஒன்றுக்கு உரிய கூலியானது எதனை நம்புகின்றீர்களோ அது உங்களுடைய வாழ்க்கையாக அமையும். தரங்கெட்ட ஒன்றை நம்பும் பொழுது, இதில் எனக்கு சுகம் என்று இருக்கிறது என்று நம்பும் பொழுது இறைவனுடைய கோபம் உங்களை அந்த பாதையிலே விடுகின்றான், அதிலே நீங்கள் செல்லுங்கள் என்று. ஆனாலும் தரம் கெட்டது என்று அறியும் பொழுது அந்த தரம் கெட்டதற்கான கேடுகளை நாம் அடையும் பொழுது, ஒன்றுக்கு 10 வகையான பக்க விளைவுகளை நாம் அடையும் பொழுது அதிலிருந்து உங்களுடைய தீமைகளை நீங்கள் நீக்கிக் கொள்ள எந்த வழியையும் அவன் அறிவிப்பனாக இல்லை. எனினும் நமக்கென்று ஒரு வாழ்க்கை தவணை இருக்கின்றது. ஒரு 70 வயது, 80 வயது, 90 வயது. இந்த வயதிற்குள்ளாக நீங்கள் திருந்திவிடுங்கள். இந்த வயது முடிவதற்கு முன்பாக நீங்கள் மனந்திருந்துங்கள். சிந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில் எது உங்களுக்கு பலனளித்தது என்பதை நீங்கள் உணர்ந்து இறைவன் பக்கம் திரும்புவீர்களானால் இறைவனுக்கு நீங்கள் முற்றிலுமாக அடிபணிந்தவர்களாக, இறைவனை தவிர உங்களை பாதுகாப்பவன் இல்லை என்ற அந்த சரணாகதி.
ஒவ்வொரு தேவைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கு அவசியமானதுதான் தேவைகள் என்பது. அந்த தேவையில் ஒன்றிரண்டு குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நான் இன்று என்னுடைய தீமைகளாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன், கஷ்டங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தீமைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நான் விலக வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்தில் எதனை இறைவன் பெரும் பாக்கியமாக அமைத்தானோ அந்த பாக்கியத்தினுடைய தேவைகளின் மீது உறுதியாக நம்பிக்கை கொள்ளுங்கள். பின்னர் சந்தேகமும் கொள்ள வேண்டாம். இது சாத்தியமா என்ற அந்த நிலை வரும்பொழுதே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்ற இருதயத்தில் அந்த நன்மைகள் மீண்டும் எனக்கு வேண்டும், அந்த உணர்வுகள் எனக்கு வேண்டும். சந்தேகம் என்பது அந்த உணர்வுகளை நீக்கிவிடும். எப்பொழுது அந்த உணர்வுகள் நீக்கப்பட்டு விட்டதோ அதற்கும் எனக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை. தீமைகளில் வாழ்ந்து பின்னர் அதனுடைய தீமைகள் அதிகமாகும் பொழுது மனிதர்கள் யாருமே உதவ மாட்டார்கள் என்ற அந்த துக்கத்தினுடைய உச்சத்திற்கு போய் என் இறைவனே உன்னை தவிர இல்லை என்று சரணாகதி அடையும் பொழுது இரண்டு உதவி வருகிறது. இந்த உதவியின் மீது நீங்கள் நிலை பெறுங்கள். ஆரம்பம் முதலாக நம்முடைய அறிவு என்பது கீழானது, உங்களுடைய ஞானங்கள் மேலானது.